இன்ஷா அல்லாஹ்வின் மகிமையை பற்றி இந்த வீடியோவில் காணலாம் ஒரு நாள் தாவூத் அலஹிசலாம் அவர்களிடம் அவர்களின் மனைவி இன்று கவசம் விற்று வரும் பணத்தை என்னிடம் தாருங்கள் என்று கூறினர் சரி தருகிறேன் என்றார்கள் தாவூத் அலஹிசலாம் ஆனால் அன்று கடை தெருவுக்கு கவசத்தை எடுத்து சென்றபோது அவற்றை வாங்க யாருமே வரவில்லை கணவர் கவசத்தோடு திரும்பி வருவதைக் கண்ட தாவூத் அலஹிசலாம் அவர்களின் மனைவி ஏமாற்றம் அடைந்தார்கள் இன்றில்லாவிட்டால் என்ன நாளை விற்று விடுகிறது என்று மனைவிக்கு ஆறுதல் கூறினர் தாவூத் அலஹிசலாம் அடுத்த நாளும் கவசம் விற்கவில்லை அதற்கடுத்த நாட்களும் அதே நிலைதான் நீடித்தது இதை கண்ட தாவூத் அலஹிசலாம் அவர்களுக்கு பெரும் ஏமாற்றமும் வியப்பும் ஏற்பட்டது அவர்கள் அல்லாஹ்வை நோக்கி யா அல்லாஹ் இதுவென்ன பெரிய சோதனையாக இருக்கிறது நான் என்ன தவறு செய்தேன் என்று ஏக்கத்தோடு கேட்டார்கள் அதற்கு அல்லாஹ் நீங்கள் உங்கள் திறமையை பெரிதாக எண்ணி எனது ஆற்றலை மறந்து இன்ஷா அல்லாஹ் என்று கூறாமல் உங்கள் மனைவியிடம் பதில் சொன்னீர்களே